ஆனா இங்க உள்ள ஒரு அமைச்சர் இருக்கார் புழல் சிறையில, அவர் என்ன குற்றம் செய்தார் தெரியும் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த தமிழகத்தில் உள்ள ஒரு அமைச்சர் கூட வெளியே வர திராணி இல்லாமல் செய்திருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் அரசாங்கம் என்னங்க செய்து கொண்டிருக்கு? நாம அப்படி இல்லை. இந்திய நாட்டில் உள்ள அந்த அதிகாரிகளை காப்பாற்றி, வெளிநாட்டில் இருந்தாலும் அந்த அதிகாரிகளை காப்பாற்றி இந்திய நாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். ஆனால் இங்க உள்ள ஒரு மாஜி அமை முன்னாள் அமைச்சரை புழல் சிறையிலிருந்து விடுவிக்க முடியாமல் திமுகவும் காங்கிரசும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கவலையே பட வேண்டாங்க. நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய annamalai அவர்கள் முதல்ல அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வந்து பொன்முடி உள்ள போயாச்சு, அடுத்தது செந்தில் முதல்ல செந்தில் பாலாஜி போயாச்சு, பொன்முடி போயாச்சு. இன்னும் வெகு விரைவிலே திமுக கூடாரங்கள் அமைச்சர்கள் எல்லோருமே உள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலை வெகு விரைவிலே வந்து கொண்டிருக்கிறது. இப்போது ஒரு கூடாரம் காலி காலியாகி கொண்டிருக்கிறது. அவர்கள் கூட்டணியில் உள்ள காங்கிரஸில் உள்ள அத்தனை பேரும் படையெடுத்து இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்து சுனாமி அலை போல பாதுகாப்புக்காக நாங்கள் வருகிறோம், நாங்கள் வருகிறோம், தேசத்தை காப்பாற்றுவதற்காக, தங்களை காப்பாற்றுவதற்காக எங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி ஒவ்வொருவரும் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சர்வதேச அளவிலே பார்த்தால் மெக்சிகோ அதிபர் சொல்லி இருக்கின்றார்கள், கொரோனா காலகட்டத்திலே எந்த நாட்டிற்கும் போர் வரக்கூடாது, வந்தால் அந்த நாட்டின் பொருளாதாரம் என்பதற்கு மேம்படுவதற்கு ஐந்து வருட காலமாகும். அதனால் ஐந்து வருட காலம் போரே புரியக்கூடாது என்பதற்காக உலகத்திலே ஒரு சமாதான குழு ஏற்படுத்த வேண்டும் என்ற முறையை மெக்சிகோ அதிபர் தன் கருத்தாக வெளியிட்டார். அந்த கருத்துல பாத்தீங்கன்னா அந்த குழுல மூணு பேர் இருப்பாங்க. ஒருத்தர் யாருன்னு பார்த்தா ஐநா சபையில் உள்ள தலைவர் இருப்பார், இன்னொருத்தர் யாருன்னா உலகத்திலே உள்ள மத தலைவர் போப்பாண்டர் இருப்பார், மூணாவதாக குழு தலைவர் யார் இருப்பார் என்று சொன்னால் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தான் இருக்க வேண்டும் என்று கொண்டார் என்று சொன்ன மெக்சிகோ அதிபர். ஏனென்று சொன்னால் உலகத்துல ரஷ்யால இருக்கிறாங்க, அமெரிக்கால இருக்கிறாங்க, ஆஸ்திரேலியால அதிபர் இருக்காங்க, இவங்களையெல்லாம் அவர் சொல்லல. யார பெருமையாக சொன்னாங்க? உலகத்திலே அந்த குழுவிலே இடம் பெறக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கிறது? நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு தான் இருக்கிறது என்று சொல்லி வெளிநாட்டில் உள்ள மெக்சிகோ அதிபர்கள்லாம் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்களே, சற்றே சிந்தித்து பாருங்கள். அமெரிக்க பாராளுமன்றத்தில், அதாவது ஒரு அமெரிக்க பாராளுமன்றம் எடுத்துக்கிட்டா அங்க அமெரிக்கன், அங்க உள்ள மக்கள் தான் நிறைய இருப்பாங்க, அங்க உள்ள அமைச்சர்கள் தான் இருப்பாங்க. அந்த பாராளுமன்றத்தில் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் சென்றவுடன் மோடிஜி வாழ்க, மோடி மோடின்னு சத்தம் போட்டு அமெரிக்க பாராளுமன்றத்திலே நம்முடைய பேரை, பாரத பிரதமரை ஒலிக்கக்கூடிய பேரை பாராட்டிய ஒரு பிரதமர் என்று சொன்னால் அது நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்களையே சாரும். நம்முடைய தலைநகரான டெல்லியிலே நமக்கு கோயிலாக வழிபடக்கூடிய பாராளுமன்றத்திலே தமிழ் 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 யார் உயிரை விட்டுட்டு இருக்கா? திமுகவும் காங்கிரஸ் கேட்க கூடாது, திமுக காரங்க தமிழ் எங்கள் மூச்சிடா மூச்சிடான்னு சொல்றாங்களே, அந்த தமிழை தமிழனை உயர்த்திய பெருமை யாருக்கு என்று ஒன்று சொன்னால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களையே சாரும். பாராளுமன்றத்திலே இறையாண்மையை காக்கக்கூடிய செங்கோலை நிறுத்திய ஒரே பாரத பிரதமர் என்று ஒன்று சொன்னால் அது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களையே சாரும். ஏன் என்று சொன்னால் தமிழ் எங்கள் மூச்சிடா, உயிர் எனது பேச்சிடா என்று அத்தனை மக்களையும், தமிழகத்தில் உள்ள அத்தனை மக்களையும் திராவிட அரசல் விடிய அரசாங்கம் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்களே, தேர்தல் காலம் வரட்டும், கூட்டுறவு வங்கி கடனிலே உங்களுக்கு ஐந்து பவுன் நகை கொடுக்கப்படுகிறது இலவசமாக. நீங்க கடன் உதவியை பெற்றுக் கொள்ளலாம். அதை நீங்கள் வந்து வட்டியும் செலுத்த வேண்டாம், கடனும் கொடுக்க வேண்டாம், முதலும் கொடுக்க வேண்டாம் என்று ஏமாற்றிய உடனே கன்னியாகுமரி பக்க மாவட்டத்தில் உள்ள அத்தனை பெண்களும், நடந்த உண்மை இது, தேர்தலிலே அத்தனை பேரும் கொண்டு தன்னுடைய செயின்களை கையில கிடக்கக்கூடிய வளையல எல்லாம் கொண்டு போய் எங்க வச்சாங்க? கூட்டுறவு வங்கி கடன்ல வச்சாங்க. ஆனா திருப்பி கொடுத்தாரா? இல்ல, எல்லாமே போச்சு. இன்னும் என்ன பண்றாங்க அந்த பெண்கள்லாம், குழுவில் உள்ள பெண்கள்லாம் வட்டி கட்டிட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய வாக்குறுதிகள் வந்த உடனே நாங்கள் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் என்பார், வீட்டு வரியை குறைப்போம் என்பார், மின்சார கட்டணத்தை குறைப்போம் என்பார், சொத்து வரியை குறைப்போம் என்பார். இதுவும் இல்லைன்னா அடுத்த ஒரு சாயம் பூசுவாங்க. அது என்ன? மதச்சாயம். மதச்சாயங்கிறது நம்முடைய மாவட்டத்திலே பிரபலமான ஒரு சாயம். அந்த சாயத்தை எப்ப பூசுவாங்க? மத ரீதியான பிரச்சனைகளை எப்ப கொண்டு வருவாங்க? தேர்தல் காலகட்டத்தில் கொண்டு வருவார்கள். ஏன்னா அவங்க வாக்கு வங்கிகளை பெற வேண்டும். அந்த பெற்று அவங்க என்ன ஆட்சி அமைக்கணும்? தமிழகத்தை பல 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 செய்கைகளையும் திட்டங்களையும் கொண்டு வருவோம் என்று அத்தனை வாக்குறுதிகளையும் கொடுப்பார்கள். பெரியவர்களை சற்று சிந்தித்து பாருங்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய இளைஞர்களை நோக்கி பாருங்கள், நம்முடைய வருங்கால தலைமுறைகளை நோக்கி பாருங்கள். நம்முடைய மாவட்டம் ஒரு நல்ல மாவட்டமாக, வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக தமிழகத்தில் பிற மாவட்டங்களில் நாம் பயணித்திருக்கின்றோம். நம்முடைய மாவட்டமும் குமரி மாவட்டமும் பல வளர்ச்சியை காண வேண்டும். அதாவது விடுபட்ட வளர்ச்சி தொடர வேண்டும் என்று சொன்னார் முன்னாள் எம்பி என்ன செய்தார், இப்ப உள்ள எம்பி இது என்ன செய்து கொண்டிருக்கின்றார், மக்களுக்காக என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதை மட்டுமே நாம் பார்க்க வேண்டும். கவலைப்படாதீர்கள். வடக்க அங்க யார் வருவாங்க? பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர் தான் வருவாங்க. இங்க நாம செய்ய வேண்டிய வேலை என்ன?
நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்க எங்க செல்ல வேண்டும்? டெல்லிக்கு செல்ல வேண்டும். இது எதற்காக என்று சொன்னால் நம்முடைய மாவட்டத்திலே வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும். இப்ப ரோடு பாக்கிறோம், டாரஸ் லாரிய பாக்குறோங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு டாரஸ் லாரி இருந்ததா? டாரஸ் லாரிய பார்த்தாலே யமன் வரக்கூடிய ஒரு வாகனம் மாதிரி தெரிந்து கொண்டிருக்கிறது. டெய்லி ரெண்டு கொலைகள் டாரஸ் லாரியால. எங்க நேத்து ஒரு பாவம் மரியாதைக்குரிய காவல்துறையை சார்ந்த அதிகாரி அந்த இடத்துல தோட்டியோட ஜங்ஷன்ல மரணம் அடைந்துள்ளார். அதற்கு முன்னால் பாத்தீங்கன்னா இந்த பகுதியிலே அனிதா என்ற ஒரு பெண் மரணம் அடைந்துள்ளார். ஏன்னா இங்க உள்ள கனிம வளங்களை எல்லாம் கடத்தி சென்று, ஏன்னா இது இயற்கை எழில் கொஞ்சம் மாவட்டம், மலை சார்ந்த மாவட்டம். மழை இருந்தால்தான் என்ன வரும்? மழை வரும், வெப்பம் அதிகமாகாது. ஆனால் இந்த மலையெல்லாம் குடைந்து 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 எங்க கொண்டு போறாங்க? பக்கத்து ஸ்டேட்டான கேரளாக்கு கொண்டு போறாங்க. கேரளாக்காரங்க நமக்கு என்ன தராங்க? குப்பையை தாராங்க, வேஸ்டை தராங்க. அத்தனையும் கொண்டு எங்க போட்டு போறாங்க? இந்த பகுதியிலே கொட்டி கொண்டு செல்கின்றார்கள். பெரியவர்களை சற்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய மாவட்டம் நல்ல மாவட்டமாக உருவாக வேண்டும் என்று சொன்னால், விடுபட்ட வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாக்குகளை எல்லாம் தாமரை சின்னத்திற்கு நாம் அளிக்க வேண்டும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே விளங்கு விளவங்கோடு சட்டமன்றத்தில் இருந்து களியல் பகுதியில் இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிக வாக்குகளை பெற்றுக் கொடுத்த சட்டமன்றம் என்ற பெயரை வாங்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சாதனையை சொல்ல போனால், பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை சாதனைகள் சொல்ல போனால் இந்த நேரம் பத்தாது. ஏன்னா செக்மெண்ட் செக்மெண்டா சொல்ல வேண்டும். பெரியவர்களுக்கு என்று திட்டம், இளைஞர்களுக்கு என்று திட்டம், பெண்களுக்கு என்று திட்டம், வியாபாரிகளுக்கு என்று திட்டம், அத்தனை திட்டங்களும் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் ஒரு குடும்ப தலைவன் எப்படி சிந்திப்பானோ அந்த வகையிலே நாட்டில் உள்ள ஒவ்வொருவரையும் பற்றி சிந்தித்துக் கொண்டு தன்னுடைய திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டு பத்தாண்டு கால சாதனை திட்டங்களை எனக்கு முன்னால் பேசியவர்கள் அழகாக எடுத்துரைத்தார்கள். இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். என்ன சந்தேகம் இருக்கும்? ஏன் நாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு அளிக்க வேண்டும், எதற்காக வாக்கு அளிக்க வேண்டும் என்ற சந்தேகம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் மாற்றுக் கட்சி சிந்தனை உள்ளவர்களுக்கும் தெரியும். அவர் என்ன சாதனை செய்துட்டாங்க, பத்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார்களே, என்ன சாதனை செய்து விட்டார்கள் என்று கேட்டவருக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரே பதில் என்னவென்றால், முதலிலே இரண்டாயிரத்தி பதினாலிலே பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பதவியேற்ற பிறகு நம்முடைய இந்திய நாட்டிலே தொடர் குண்டு வெடிப்பு என்பது நடந்ததே கிடையாது. அதுவே ஒரு மிகப்பெரிய சாதனையாக நாம் கூற முடியும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இங்க பெரியவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. தொடர் குண்டு வெடிப்பு எங்கே நடைபெற்றது? நம்முடைய இந்தியாவில் உள்ள ஹைதராபாத் மாநிலத்திலே தொடர் குண்டு வெடிப்பு நடைபெற்றது. அதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு பாம்பேல ஒரு தொடர் குண்டு வெடிப்பு சம்பவத்துல இருநூத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் வந்து அந்த சம்பவ இடத்திலே மரணமடைந்தார்கள். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நம்முடைய தமிழகத்தை சார்ந்த கோவை மாவட்டத்திலே தொடர் குண்டு வெடிப்பிலே சுமார் இருபது பேர் மரணமடைந்தார்கள். ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலிலே பதவியேற்ற பிறகு எங்கேயாவது ஒரு தொடர் குண்டு வெடிப்பு என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோமா? ஒன்றுமே கிடையாது. இதுவே நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் செய்த சாதனை என்றே கூற வேண்டும். ஒரு நாட்டிற்கு எது உண்மையான பலம் என்று சொன்னால் பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான பலமாகும். நாம இப்போ இந்த பகுதியிலே குமரி மாவட்டத்திலே களியல் பகுதியிலே நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் யார்? நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களையே சாரும். ஒரு ஆட்சியை பத்தி பேசினா அது எப்படி நாம பார்க்கணும்னா, முன்னே தலைவர் இருக்கும்போது என்ன நடந்தது, இப்போ இருக்கக்கூடிய பாரத பிரதமர்னால என்னென்ன திட்டங்கள் நாம் கொண்டு வருகிறோம் என்று பார்த்தா, முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே வெளிநாடுகளுக்கு கூறு போட்டு இந்திய நாட்டை பாதுகாப்பு இல்லாமல் வைத்திருந்தார்கள். ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் வந்த பிறகு நம்முடைய இந்திய நாடு என்பது பாதுகாப்புக்கு அரணாக, வெளிநாடுகள் பார்த்து வியக்கத்தக்க வகையிலே பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே பாரத பிரதமர் என்று ஒன்று சொன்னால் அது நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களையே சாரும். அதற்கடுத்த சாதனை, கொரோனா காலகட்டத்தில் எப்படி நம்முடைய பாரத பிரதமர் கையாண்டுள்ளார்கள். பாரத பிரதமர் அவர்கள் கொரோனா காலகட்டத்திலே நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் இலவசமாக கொரோனா தடுப்பூசியை கொடுத்தார்கள். ஆனால் அப்போது கொரோனா வந்த புதுசுல பக்கத்தில் உள்ள வெளிநாடுகளில் உள்ள அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, அண்டார்டிகா பகுதியில் உள்ள ஆராய்ச்சி நிலையங்களாக இருந்தாலும் சரி, அத்தனை மருத்துவ துறைகளும் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்திய நாட்டிலே கொரோனா காலகட்டத்திலே சுமார் அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் செத்துருவாங்கங்க, அங்க உயிரோட இருக்க மாட்டாங்கங்க. ஏன்னா அங்க உள்ள நாட்டுல அந்த பகுதி திறன் இல்லை, சுகாதாரத்துறை அந்த அளவில் செயல்படவில்லை என்பதற்கெல்லாம் சம்பட்டடி கொடுத்த ஒரே பிரதமர் என்று சொன்னால் அது நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே சாரும். ஏனென்று சொன்ன போனால் இருபத்தாறு ஆண்டுகள் என்ன ஊசி போட்டாங்க நம்முடைய காங்கிரஸ் ஆட்சி காலத்துல? அவங்க வந்து போலியோக்கு தடுப்பு மருந்து கொடுக்கறதுக்கு இருபத்தாறு ஆண்டுகள் கொடுத்துதான் தடுப்பு மருந்தெல்லாம் கொண்டு வந்து சிறுக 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 நம்முடைய தலைமுறைக்கு கொடுத்தார்கள். ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களோ கொரோனா தடுப்பூசியை பத்து மாதங்கள்ல பத்து கோடி பேருக்கு போட்டாரு. நாற்பது நாற்பது நாட்கள்ல இன்னும் பத்து கோடி பேருக்கு போட்டாங்க. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாட்களிலே எத்தனை பேருக்கு போட்டாங்க? நூறு கோடி பேருக்கு இலவச தடுப்பூசியை கொடுத்த ஒரு பிரதமர் என்று சொன்னால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அதையா பார்த்தாங்க? டிபி நோயை குணப்படுத்து குணப்படுத்துவதற்கு அதற்கு தடுப்பூசி கொடுப்பதற்கு முப்பத்தாறு ஆண்டுகள், போலியோவை கொடுப்பதற்கு இருபத்தாறு ஆண்டுகள், இப்படி ஆண்டுகள் போய் கொண்டிருந்து அப்புறம்தான் கொண்டு வந்தாங்க. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி வந்த பிறகு நம்முடைய தடுப்பூசி திட்டங்கள் என்பது ஒன்பது மாதங்களிலே நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களுக்கு இலவசமாக கொரோனா தடுப்பூசியை கொடுத்த ஒரு பாரத பிரதமர் உண்டு என்று சொன்னால் அது நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை பெருமையே சாரும். இதை நான் ஏன் சொல்றோம்னா, ஒரு நாட்டிலே நடக்கக்கூடிய திட்டங்கள், ஒரு பிரதமர் என்ன பண்ணாங்க, இதுக்கு முன்னால உள்ள பிரதமர் என்ன பண்ணாங்க தெரிஞ்சாதான் அவங்க செய்யக்கூடிய தப்பு என்ன என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும், மக்களாக நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த வகையிலே கொரோனா காலத்திலே நம்ம காத்த ஒரு பாரத பிரதமர் உண்டு சொன்ன சொன்னால் அது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களையே சாரும். அப்புறம் சொல்லுவாங்க, கொரோனா காலகட்டத்துல தடுப்பூசி போடுவதற்கு நம்முடைய இந்திய மாநிலத்தில் உள்ள பயோடெக் என்ற நிறுவனம், பொதுவா தடுப்பூசி தயாரிக்கணும்னா ஒரு மருந்து நிறுவனம் தேவைப்படுகிறது. அது நம்ம இந்திய நாட்டில் உள்ள பயோடெக் என்ற நிறுவனம் மூலம்தான் நம்ம அனைவருக்கும் இப்ப கொரோனா தடுப்பூசி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பயோடெக் நிறுவனம் மூலம்தான் இலவச தடுப்பூசிகளை நமக்கு கொடுத்தார்கள். ஆனா இதையே நம்ம கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆட்சி காலத்துல நம்ம பார்த்தோம்னா, அந்த காலத்திலே இங்க பெரியவங்க நிறைய இருப்பவங்க நமக்கும் தெரிந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்ம இந்திய நாட்டில எல்லாம் பரவலாக ஒரு நோய் பரவியது, மூளை வீக்கம் என்று சொல்வார்கள். அந்த மூளை வீக்கம் என்பதுன்னா மூளை சம்பந்தப்பட்ட நோய். அதற்கான தடுப்பூசியை கொண்டு வருவதற்காக காங்கிரஸ் ஆட்சி காலம் யார்கிட்ட போட்டாங்க? சீனாவுடன் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அந்த இலவச தடுப்பூசிகளை எல்லாம் அந்த தடுப்பூசிகளை கொண்டு வந்தாங்க. அப்போ நம் நாட்டில் உள்ள இந்திய நாட்டில் உள்ள பயோடெக் நிறுவனமும் தடுப்பூசியை தடுத்திருந்தார்கள். ஆனால் அதை அவர்கள் திரும்பி கூட பார்க்கவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய ஆட்சியிலே ஊழல் மலிந்த ஆட்சி, காங்கிரஸ் திமுக கூட்டணி என்பது ஊழல் மிகுந்த ஆட்சியிலே அவர்கள் மக்களின் நலனை பார்க்கவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு வேண்டியது ஊழல், கமிஷன், இதைத்தான் பார்த்தார்கள். பெரியவர்களே, சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு ஐநூறு காண்ட ஆண்டு கால கனவை நனவா இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் ஒன்று என்று சொன்னால் அது நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களையே சாரம். ராமர் ஆலயம், இங்க நிறைய பேர் ராமர் ஆலயம் உருவாக வேண்டும், ராமருக்கு பிரதிஷ்டை செய்ய வேண்டும், பூரண பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பதற்காக அத்தனை பேரும் பாடுபட்டு கரசேவர்களாக அங்கு சென்றிருக்கின்றோம். அத்தகைய கனவை நனவாக்கிய ஒரே பாரத பிரதமர் என்று சொன்னால் அது நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களையே சாரும். ஒரு பிரதமர் சர்வதேச அளவிலே சிறப்பு வாய்ந்த பிரதமராக இருக்கிறார் என்று சொன்னால் மற்ற நாடுகளில் உள்ள எப்படி நம்முடைய நாட்டை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று உதாரணமாக எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள். கத்தார்ல நடந்த சம்பவம், வெளிநாட்டுல கத்தார்ல நம் நாட்டை சேர்ந்த கப்பற்படை அதிகாரிகளை யார் என்ன பண்ணாங்க, இத்தாலியர்களுக்கு வேண்டிய அத்தனை ரகசியங்களையும் எங்க கொடுக்கறாங்க சொல்லி அவங்களுக்கு எந்த அரபு நாடுகள் வந்து மரண தண்டனை விதித்தது. ஒரு அரபு நாடுகள்ல தண்டனை கொடுத்தா அவங்க லேசுல விட மாட்டாங்க. முதல்ல வாயில போச்சுன்னு வச்சுக்கோங்க, முதல்ல ஜீரணிக்காம விடுமா, நம்மளையெல்லாம் விழுங்காம விடுமா? அந்த அளவுக்குள்ள அந்த மரண தண்டனையை சிறை தண்டனையாக மாற்றி அந்த சிறை தண்டனையும் தவிர்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, விடுவித்து நம்முடைய இந்திய நாட்டிற்கு கொண்டு வந்த பெருமை என்று சொன்னால் அது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களையே சாரும். அங்க எதுக்கு போறோங்க, நம்முடைய மாவட்டத்துக்கு வாரோம். இப்போ உள்ள எம்பி என்ன பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ உள்ள மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் என்ன வேலை செய்து கொண்டிருக்கின்றார் இந்த பாராளுமன்றத்திலே. ஆனால் முன்னாள் அமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய நம்முடைய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மார்த்தாண்டத்திலே ஒரு மேம்பாலம் கொடுத்தார்கள். அதுபோல பார்வதிபுரத்திலே ஒரு மேம்பாலம் கொடுத்தார்கள். சுசீந்திரத்திலே கன்னியாகுமரி செல்லும் வழியிலே சுசீந்திரத்திலே அதிகமான வாகன நெருக்கடி இருந்த பகுதியிலே சுசீந்திரத்திலே ஒரு மேம்பாலம் அமைத்து கொடுத்த பெருமை என்பது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மத்திய அமைச்சர் அவர்களே சாரும். ஆனா இப்ப உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார், யாருக்காக என்ன பாடுபட்டு கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் சாதனைகள் சொன்னால் முதல்ல உங்க வீட்டை சுத்தி என்ன போடுவோம்? காம்பவுண்ட் வால். கதவு எதுக்கு வைக்கிறோம்? வீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், யாரும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் நம்முடைய வீட்டிற்கு வரக்கூடாது என்பதற்காக நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். அதுபோல நாம் அனைவரும் இந்தியாவிலே நம்முடைய மாவட்டத்திலே நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு பாதுகாப்புக்காக இந்தியாவில் உள்ள அத்தனை குடிமகன்களுக்கும் பாதுகாப்பாக இருப்பவர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களையே சாரும். ஏகப்பட்ட திட்டங்கள், பெண்களுக்கான திட்டங்கள், செல்வ மகள் சேமிப்பு திட்டம் என்ற ஒரு அருமையான திட்டத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு காலத்திலே ஒருவர் கையிலும் பெண்கள், குறிப்பாக பெண்கள் கையில் வங்கி கணக்கு என்பது இருப்பதே கிடையாது. ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்த பிறகு அனைவருக்கும் வங்கி கணக்கு என்ற கணக்கை ஆரம்பித்து ஒருவரும் அந்த வங்கி கணக்கு இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அத்தனை பேருக்கும் வங்கி கணக்கை ஆரம்பித்த பெருமை என்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை சாரும். எதுக்கையா வங்கி கணக்கு எனக்கு நிறைய பேர் கேட்கலாம், நிறைய பேருக்கு அறியாமையினால் கேள்வி கேட்கலாம். ஒரு இடத்துல இப்போ விவசாயிகளுக்கு மாதம் மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபாய் அங்கிருந்து பாரத பிரதமர் ரிலீஸ் பண்ணாங்களா, அவங்க அக்கௌண்ட்ல இடையில இடைத்தரகர் கிடையாது, கமிஷன் கிடையாது, டைரக்டா அங்க இருந்து நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துவிடும். அதனால் தான் அனைவருக்கும் வங்கி கணக்கு என்ற ஒரு அருமையான சேவையை ஆரம்பித்து பெண்கள் முதல் அத்தனை பேரும் அந்த வங்கி கணக்கிலே ஜீரோ பேலன்ஸிலே நாம் இருக்க வேண்டும் என்ற முறையை ஒத்தெடுத்து ஊழலுக்கு, அதாவது ஊழலை முறியடிக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கத்தார்ல அத்தனை கப்பற்படை அதிகாரிகளையும் ஒரு கீறல் இல்லாமல் கொண்டு வந்த பெருமை பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள்.